சார், இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர்லேயே இந்த இடம் வருதுங்க. ஆன் ரோட்லேயே இருக்குது, பஸ் போகிற ரூட்டு. மொத்தம் இது ஒரு 60 சென்ட்டுங்க. இந்த 60 சென்ட்டுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி லைனில் ஃபுல்லாக தென்னங்கன்று நட்டிருக்காங்க. இந்த 60 சென்ட்டுக்கு வந்து ஒரு போர் இருக்குது சார். போருக்கு வந்து தனியாக தோட்டக்கால் சர்வீஸ் இருக்குது. அப்புறம் வீடு இருக்குது சார், சிமெண்ட் ஷீட் வீடு. வீட்டுக்கு வந்து தனியாக வீட்டு சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. மொத்தம் 2 சர்வீஸ் இருக்குது. தார் ரோட்லேயே தான் சார் இருக்குது, பஸ் போகிற ரோட்லேயே. ஸ்டேட் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு சார். வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. ரேட்டு வந்து ஒரு சென்டோட விலை 70,000 சொல்கிறாரு. பேசலாம் சார், நெகோஷியபிள் தான். டேரக்ட் ஓனர் தான். ஓனர் டு ஓனர் பேசும்போது ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி கம்மி பண்ணி முடிக்கலாம் சார். ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். Thank you.